மழை காலங்கள்ல இந்த மாதிரி தண்ணி தொட்டில இந்த மாதிரி புழுக்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கதை பார்க்கலாம். இதனால நமக்கு பல நோய்கள் வரும். இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யறதுன்னு பாத்திரலாம். இப்ப இந்த தொட்டில இருந்து தண்ணி எடுக்கிறேன், எவ்வளவு புழு வருதுன்னு பாருங்க. இந்த புழு பாத்தீங்கன்னா மீன் குஞ்சு மாதிரி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருக்கதை பார்க்கலாம். இந்த மாதிரி புழு உருவாக காரணமே நம்மளை கடிக்கிற கொசு தான். இந்த கொசு தான் அதோட சின்ன வயசுல இந்த மாதிரி புழு வடிவுல இருக்கும். இப்ப நீங்க நினைக்கலாம் தண்ணி தொட்டியை மூடி தானே வச்சிருக்கோம், பிற எப்படி கொசு உள்ள போகும்னு. ஆனா இந்த ஸ்லாப்புக்கு கீழே பாத்தீங்கன்னா சின்னதா அங்கங்க கேப் இருக்கு, அது வழியா தான் கொசு உள்ள போயிருக்கு. அப்படி உள்ள போன கொசு தண்ணிக்கு மேற்பரப்புல இந்த மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட முட்டைகளை ஒரே நேரத்துல விட்டுருது. பிறகு சில நாட்கள்ல இந்த முட்டையில இருந்து இந்த மாதிரி புழுக்கள் வெளியே வந்துரும். அடுத்ததா இது கூட்டு புழுவா மாறி சில நாட்கள்ல மேல் தோலை பிச்சுட்டு கால் ரெக்கையோட பறந்து வந்து இந்த மாதிரி தான் நம்மள கடிக்குது. இப்படி கடிக்கிற இந்த கொசுவால தான் டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா போன்ற பல்வேறு நோய்கள் வர காரணமா இருக்கு. அதனால உங்க வீட்டுல உள்ள தண்ணி தொட்டில இந்த மாதிரி புழுக்கள் இருந்துச்சுன்னா அதை எப்படி அழிக்கிறதுன்னு பார்த்துட்டு அடுத்ததா அந்த புழுக்கள் உருவாகாம இருக்கிறதை எப்படி தடுக்கிறதுன்னு பாத்துரலாம். இப்ப இந்த தண்ணி தொட்டில புழுக்கள் போன்ற தீங்கு தரக்கூடிய இந்த மாதிரி உயிரிகளை அழிக்க இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி தேவையான அளவு தண்ணியில போட்டுருங்க. இந்த ப்ளீச்சிங் பவுடர் பயன்படுத்தும் போது கண்டிப்பா கையுறையும் மாஸ்கும் போடணும். இப்ப இத ஒரு நாள் ஃபுல்லா இப்படியே விட்டுருங்க. இப்ப ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற புழுக்கள் இருக்கிற அந்த தண்ணியில கொஞ்சமா ப்ளீச்சிங் பவுடர் போடுறேன். என்ன ஆகுது நீங்களே பாருங்க. இப்போ ஒரு நாளுக்கு அப்புறம் இதை பார்க்கும்போது எதுவுமே அசைவில்லாம இருக்கு. இப்ப இதை கீழே ஊத்துதேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்ப பாருங்க, எல்லாமே செத்து போயிருச்சு. இந்த மாதிரி தான் மற்ற எந்த சின்ன சின்ன உயிரிகளா இருந்தாலும் இந்த ப்ளீச்சிங் பவுடர் போடும்போது இறந்து போயிரும். இப்ப ஒரு நாளுக்கு அப்புறம் இந்த தொட்டியில பார்க்கும்போது எதுவுமே அசைவு இல்லாம இறந்து கிடக்குது. இனி இந்த தொட்டியை சுத்தமா கழுவி எப்பவுமே இந்த மாதிரி சுத்தமா வச்சிருந்தா கொசுக்கள் உருவாகும் பிரச்சனை வராது. சிலர் வீட்டுல எல்லாம் வாட்டர் டேங்க் மூடி உடஞ்சோ அல்லது இந்த மாதிரி இல்லாமையும் இருக்கும். இந்த மாதிரி மூடி இல்லாம இருந்துச்சுன்னா கோடை காலத்துல சூரிய ஒளி டைரக்டா அந்த தண்ணியில படும்போது இந்த மாதிரி பாசி பிடிச்சிரும். மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா கொசு இந்த தண்ணியில முட்டைகள் இட்டு பல கொசுக்கள் உருவாக காரணமாயிரும். அதனால உங்க வீட்டு வாட்டர் டேங்க்ல மூடி இல்லாம இருந்துச்சுன்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது பாத்திரம் வச்சு காற்றுல பறக்காம இருக்க மேல ஏதாவது வெயிட் வச்சிருங்க. அடுத்ததா நேரம் கிடைக்கும் போது உங்க வாட்டர் டேங்குரிய மூடிய கண்டிப்பா வாங்கி மாட்டிருங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல தண்ணி தொட்டியை சுத்தமா வச்சிருந்தாலும் கொசு தொல்லை அதிகமா இருக்கும். அதுக்கு காரணம் மழை தண்ணி படும் இடங்கள்ல இந்த மாதிரி ஆகாத குப்பைகளை சேர்த்து வைக்கிறேதான். இப்ப மேல போயே காமிக்கிறேன், எந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த தண்ணியில நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், கொசு புழு வடிவுல டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதே மாதிரி பலர் வீட்டுல இந்த மாதிரி தேஞ்சு போன செருப்பை வெளிப்பகுதியில போட்டுருவாங்க. அதுலயும் மழை தண்ணி கெட்டி கொசு உருவாக காரணமாயிருது. இப்ப இந்த செருப்புல உள்ள தண்ணியை வெளியே எடுக்கிறேன், எவ்வளவு வருதுன்னு நீங்களே பாருங்க. இப்ப வெளியே வந்த தண்ணியை பாருங்க, அதுக்கு கீழே இருக்கிற பிளாஸ்டிக் சாக்ல மறுபடியும் கெட்டி கிடக்கு. அதே மாதிரி பல இடங்கள்ல கொசு உருவாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் தான் காரணமா இருக்கு. இதுலயும் மழை தண்ணி தேங்கி கொசு புழு வடிவுல அசைஞ்சிட்டு இருக்கு. உங்க வீட்டை சுத்தி சுத்தி கொசு பண்ணையா வச்சுக்கிட்டு வந்த பின் காக்கும் மெத்தடை யூஸ் பண்ணுவதை விட அப்பப்போ சேர குப்பைகளை மழை காலத்துக்கு முன்னாடியே எடைக்கு போட்டு வருமுன் காப்பதே சிறந்தது. அதே மாதிரி கொசு விரட்டியை பயன்படுத்துறதை விட கொசு வலையை பயன்படுத்துறது தான் நம்ம உடல் நலத்துக்கும் நல்லது, பண செலவும் மிச்சம். ஒருவேளை உங்க வீட்டுல கொசு விரட்டி பயன்படுத்துனீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள ஜன்னல் திறந்த நிலையில தான் இருக்கணும்.